ஒரு காலத்தில் வந்து ஆசிரியர்கிட்ட சமமாக பேச முடியுமா? ஒரு ஆணோ பெண்ணோ படிக்கிற பசங்க கல்லூரியோ பள்ளியோ பேச முடியுமா? நான் சொல்கிறது 25 வருஷம் அப்படியெல்லாம் பேச முடியாதுங்க. இன்றைக்கி ஒரு தாளாளர் முன்னால் வந்து உட்காந்துருக்காங்க, நீங்கள் போய் அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு சந்தேகம்னா கேட்க முடியும். ஒரு பேராசிரியர், முதல்வர், நீங்கள் போய் கேட்க முடியும். 30 வருஷத்துக்கு முன்னால் சாத்தியமே இல்லை. அன்றைக்கி பார்க்குறேன், +2 பரீட்சை எழுதி முடிச்சுட்டு பையன் வந்து வாத்தியார்ட்ட சொல்கிறான், சார் நாங்கள் பரீட்சை எழுதணும்ல +2 பேப்பர், அதுவும் எங்கள் கூட எக்ஸாம் எழுதுனுச்சுல +2 பொண்ணுங்க, ரெண்டும் ஒன்று சார் அப்படின்னா. என்னடா புரியலையேடான்னாரு. சார் ரெண்டையும் கட்டி கொடுக்குற வரைக்கும் பக்கு பக்குன்னு இருக்கும் சார் அப்படின்னு இருக்கான். உடனே அந்த பொண்ணுங்க வந்து சொல்லுது, ஆமாம் சார் உண்மைதான் சார், இந்த பசங்க சொல்கிறது உண்மைதான், நாங்கள் எழுதின எக்ஸாம் பேப்பரும் இந்த பசங்களும் ஒன்று தான் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னுது. நீ என்னம்மா சொல்கிறேன்னாரு. ரெண்டையுமே திருத்த முடியாது சார் அப்படிங்குது. இயல்பாக இருக்கிறாங்க இன்னைக்கெல்லாம். இன்னைக்கு ரொம்ப யதார்த்தமாக பெண்கள் எந்த விஷயத்தையும் யாரோடையும் பகிர்ந்துக்க முடியுங்கிற காலகட்டத்துக்கு இன்னைக்கு மாறி இருக்காங்க. நான் சொன்ன ஆச்சரியப்படுவீங்க. இது நடந்த சம்பவம் பாண்டிச்சேரியில் நடந்தது. ஒரு கல்யாண வீடுங்க, இந்த மாதிரி ஒரு கல்யாண மண்டபம், பொண்ணு மாப்பிள்ளை உட்காந்துருக்காங்க. ஒரே பரபரப்பு. என்ன தெரியுங்களா, அந்த பொண்ணோட அப்பா ஆட்டோவில் வந்து இறங்குறாரு. அந்த கல்யாணத்துக்கு அவசர அவசரமாக கிளம்பி ஒரு லாட்ஜிலேருந்து தங்கி ஆட்டோவில் வந்து இறங்குறார். வழியில் அவர் கொண்டு வந்த சூர்கேஸை ஆட்டோவில் விட்டுட்டார். அவருக்கு மறந்துருச்சு. அதில் 3 லட்ச ரூபா பணம் இருக்குங்க, வரதட்சணையாக கொடுக்கணும். பேச்சுவார்த்தை, கல்யாணம் அன்னைக்கு இந்த பணம் கொடுத்துறேன்னு பேச்சுவார்த்தை விட்டுட்டாரு. அவருக்கு ஞாபகம் மறந்து எங்கே வச்சுட்டோம்னு தெரியல. லாட்ஜுக்கு ஃபோன் பண்ணுறாரு, ரூமில் இல்லை. அவர் ஆட்டோவில் விட்டுட்டங்கிறத மறந்துட்டாரு. உடனே மாப்பிள்ளையோட அப்பா, இங்கே பாருங்க, அந்த பணம் வந்தால் தான் கல்யாணம், என் பையன் தாலி கட்டுவான், சீக்கிரம் பணத்தை ஏற்பாடு பண்ணுங்க. அழுகுறாருங்க பொண்ணோட அப்பா. நடந்த சம்பவம். ஐயோ எங்கே வச்சுட்டேன்னு தெரியல சம்பந்தி, ஒரு 3 மாதம் டைம் கொடுங்க, நான் அந்த பணத்தை கொடுத்துட்றேங்கிற. அதெல்லாம் இல்லை, சும்மா ஏமாத்தாதீங்க, நீங்கள் என்ன கடைசி நேரத்தில் பணம் கொடுக்கலான்னு ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பார்க்குறீங்களா? இன்னும் அரை மணி நேரம் டைம் இருக்குது முகூர்த்தம், பணத்தை ஏற்பாடு பண்ணுங்கிறாருங்க. மாப்பிள்ளை உட்காந்துருக்காரு, பொண்ணு உட்காந்துருக்கு. கொஞ்ச நேரம் கழித்து அந்த கூட்டத்துக்குள்ளேருந்து ஒருத்தர் கையில் சூர்கேஸோடு நடந்து வர்றாருங்க. ஆட்டோக்கார், அந்த அந்த காக்கி சட்டையோட, சார் சார் யாரோ ஒருத்தர் ஆட்டோவில் வந்தாங்க, இந்த சூர்கேஸை மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்கன்னு உள்ளே வந்தார். உடனே பொண்ணோட அப்பா ஓடி போய், ஐயோ சந்தோஷம் தம்பி தம்பி, அது என்னோட சூர்கேஸ் தான் அப்படின்னு வாங்கி திறந்து பார்த்தா 3 லட்சம் அப்படியே இருக்குங்க பத்திரமா. ரொம்ப சந்தோஷம். அப்படியே பணத்தை எடுத்து கொண்டாந்து அந்த மாப்பிள்ளையோட அப்பா கையில் கொடுத்து, இந்த பணம் வந்துருச்சுங்க, நான் தான் ஆட்டோவில் மறந்துட்டு வந்துட்டேன், இந்தாங்க அப்படின்னு கொடுத்த உடனே ரொம்ப சந்தோஷமா மாப்பிள்ளையோட அப்பா, டே டே வந்துருச்சுடா தாலி கட்டுறா அப்படின்னு சொன்னார் பாருங்க. அது வரைக்கும் அமைதியாக உட்காந்துருந்த அந்த பொண்ணு எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சு, இப்போ என்ன இவ்வளோ பிரச்சனை நடந்தது இல்லை, அந்த பக்கம் போ, மாப்பிள்ளையை பார்த்து சொன்னான், அந்த பக்கம் போனான். அப்போ பணத்துக்காக தான் இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தியா? எங்கள் அப்பா அரை மணி நேரம் தவிச்சார்ல, அந்த பணத்தை நான் மூணு மாதம் மறுபடியும் கூட நான் ஏற்பாடு பண்ணி தந்துடுறேன்னு எங்கள் அப்பா சொன்னார்ல, அந்த பணம் தான் முக்கியம் தானே என் பக்கத்தில் இவ்வளோ நேரம் நீ உட்காந்துருந்த அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டோக்காரை கூப்பிட்டு கேட்டாங்க, வாயா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டா அந்த பொண்ணு. அவர் இல்லை அப்படின்னா, அந்த இளைஞன், அவனுக்கு ஒரு 30 வயசு இருக்கும், இல்லைன்னா எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, ஏன் தெரியுமா, எப்போ அடுத்தவங்க பணம் நம்ம பணம் இல்லைன்னு கொண்டாந்து நீ கொடுத்தியோ கண்டிப்பாக நீ நியாயமானவனாக இருப்ப.
எனக்கு ஒன்று பிடிச்சிருக்கு, உன்னுடைய வீட்டோட சம்மதத்தோட நீ கல்யாணம் பண்ணிக்க, உன்னை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு விருப்பம், நீனும் உன் வீட்டில் சம்மதம் கேள். ஆனால் அதுக்கு முன்னால் நீ மனசு வச்சு என்ன உனக்கு சரின்னு பட்டதுன்னா இந்த மணவரையில் இப்போ தாலி கட்டு, அதுக்கப்புறம் முறைப்படி இன்னொரு தடவை கூட உங்கள் வீட்டு சம்மதத்தோட நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா 5 நிமிஷம் அந்த ஆட்டோக்காரர் யோசிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த மணவரையில் உட்காந்து அந்த பெண்ணுக்கு தாலி கட்டினார். இன்னைக்கு அவங்க ரொம்ப சந்தோஷமா 2 குழந்தைகளோட சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு பெண் முடிவெடுக்கிற இடத்துல இருக்காங்க. இன்னைக்கு ஒரு பெண் முடிவெடுத்துல இதுதான் அவங்க சொல்றாங்க. இந்த சுதந்திரம் என்பது ஒரு பெண் முடிவெடுக்கிற இடத்துல இருக்கிறதான சுதந்திரம்னு இவங்க சொல்றாங்கிறதான இன்னைக்கு யதார்த்தமான விஷயம். ஆக பெண்கள் அந்த சுதந்திரம் கிடைத்து விட்டது என்கிற போது அவர்கள் 100% சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆக இன்றைய பெண்களினுடைய வாழ்க்கை சந்தோஷமே. இருமா, இன்னும் தீர்ப்பு சொல்லலை. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு ஒரு 2 நிமிஷமாவது பார்க்கணுமா இல்லையா? ரெண்டே 2 நிமிஷம். ஒரு கவிஞன் சொன்னாங்க ஒரு வார்த்தை, அது அழகான ஒரு வார்த்தை. மீரா என்கிற ஒரு கவிஞன், வீணை ஒன்று வீழ்ந்து கிடந்தது காட்டில், வீணை ஒன்று வீழ்ந்து கிடந்தது காட்டில், விறகு வெட்டியினுடைய கண்ணில் பட்டு வெந்து முடிந்தது வீட்டில் அப்படின்னா. இன்னைக்கு திறமையான பெண்களை இன்றைக்கு இந்த சமுதாயம் கொண்டாடுகிறதா? எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண்ணுக்கு நல்லா நடனம் ஆட தெரியுங்க, பரதநாட்டியம் அப்படி சூப்பராக ஆடும். அது காலேஜ் படிக்கிற வரைக்கும் அப்படி ஒரு கல்யாணம் பண்ண பிறகு வீட்டில் சொல்லிட்டாங்க அதெல்லாம் உனக்கு தேவையில்லைன்னு. எனக்கு தெரிஞ்சு ஒரு விஜய் படத்தில் கூட வரும், அந்த பெண்களை செலக்ட் பண்ணும்போது ஒரு பொண்ணு மேலே ஆசிட் ஊற்றிடுவாங்க. ஒரு பெண்ணுக்கு வந்து வீட்டில் குடும்பத்தில் விட மாட்டாங்க, இது கலாச்சாரம், நம்ம கலாச்சாரம் இல்லை, நீ இந்த உடை உடுத்திட்டுலாம் போய் விளையாடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த தடைகளை மீறுற அந்த காட்சி யதார்த்தம், பல குடும்பத்தில் நடக்கிற விஷயம் இன்னைக்கு யதார்த்தமான விஷயம். நீங்கள் இன்னும் கிராமத்தில் ஒரு வார்த்தை இருக்குது தெரியுங்களா? ஆம்பளை புள்ள பிறந்துட்டா சிங்கக்குட்டி பிறந்துட்டான், பொம்பளை புள்ள பிறந்துட்டா பொட்டை கழுதை அப்படின்னு சொல்ற வார்த்தைகளை இன்னும் கிராமத்தில் பயன்படுத்துறாங்க, இன்னமும் இருக்கு. ஏதோ பெண் குழந்தை பிறந்துட்டா ஒரு சிறுமையாகவும், ஆண் குழந்தை பிறந்துட்டா அந்த குடும்பத்துக்கே கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பேராகவும் நினைக்கிறாங்க. நீங்க பெண்ணை விடுங்கங்க, இன்னைக்கு ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் ஒரு பாலினம் இருக்கு, திருநங்கை. 15 வயசுக்கு மேலதான் பல பேரால உணர முடியும் நம்ம திருநங்கைன்னு. 12-13 வயசுக்கு மேலதான் பல பேரால நம்ம திருநங்கைன்னு உணர முடியும். அப்படி உணர்ந்த ஒரு பெண் வீட்டை விட்டு திரத்தி விட்டாங்க, அப்பா அம்மா திரத்தி விட்டாங்க. அந்த பெண்ணுக்கு பரதநாட்டியம் கற்றுக்கணும்னு ஆசைங்க. அவள் 5வது படிக்கிறதுலேருந்து பரதநாட்டியம் ஆடுவா, அவளுக்கு ரொம்ப ஆசை. அவள் வெளியில் வந்த பிறகு அவள் திருநங்கைன்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நிறைய பேர்ட்ட போய் வாய்ப்பு கேட்குறா. எல்லாரும் அவமானப்படுத்தி அனுப்புகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. இது பெண்களுக்கே வராத அபிநயம் உனக்கு எப்படி வரும்? பரதநாட்டியம்னா அபிநயம் பிடிக்கணும், அபிநயம் பெண்களுக்கே ரொம்ப கஷ்டம், உனக்கு எப்படி அபிநயம் வரும்னு யாரும் கற்றுக் கொடுக்கல. அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி கடைசியில் கும்பகோணத்தில் இருக்கிற ராமர் பிள்ளை என்கிற ஒரு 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 ஆசிரியர் கற்றுக் கொடுத்து இன்னைக்கு பரதநாட்டியம் மட்டும் இல்லைங்க, உலகத்தில் கிட்டத்தட்ட 25 நாடுகளுக்கு மேல பரதநாட்டிய பள்ளியை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற திருநங்கை நர்த்தகி நடராஜ் என்கிற எத்தனை தடைகளை தாண்டி வர வேண்டி இருக்குங்கிறத இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எத்தனை தடைகள். நீங்க பிரியா ரவிச்சந்திரன் அப்படின்னு ஒரு பெண், நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு தீயணைப்பு துறையினுடைய அதிகாரி. அந்த அதிகாரி இதுல சென்னையில ஒரு முக்கியமான அலுவலகம், அந்த தீப்பிடிச்சி எரியும் போது அவங்க அதிகாரி தாங்க, அவங்க நினைச்சிருந்தா அவங்க கிட்ட வேலை பார்க்குறவங்கள போய் தீயணைக்க சொல்லலாம். ஒரு கட்டத்தில் இதை வந்து அவங்களால பண்ண முடியலைன்னு சொன்னா அந்த அம்மா உள்ள இறங்கி அவங்களே அந்த தீயணைக்கிற வேலையில ஈடுபட்டு அவங்க உடம்பு முழுக்க தீ பிடிச்சி எரிஞ்சுது. பாதி தீ அதோட போய் அவங்கள திரும்ப கொண்டு போய் அவங்கள மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. அப்போ முதல்வராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவங்கள போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே அவங்கள பார்த்துட்டு சொன்னாங்களா, உண்மையிலேயே உங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் நினச்சிருந்தா பணியாளர்களை விட்டுட்டு நீங்கள் ஒதுங்கி இருக்கலாம். ஆனால் இதை கூட ஒரு சவாலாக எடுத்துட்டு நமக்கு என்னானாலும் பரவாயில்ல, உள்ள இருக்கிற கோப்புகளை காப்பாற்றணும், அங்கே இருக்கிற மனிதர்களை காப்பாற்றணும் நீங்கள் எடுத்த முயற்சி இருக்கு பார்த்தீங்களா, உண்மையிலே நான் பாராட்டுறேன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்படின்னா இன்னைக்கு எல்லாத்தையும் சவாலாக எடுத்துக்கிறாங்க. தன் வாழ்க்கை மட்டும் இல்லை, தன்னுடைய பணியை கூட சவாலாக எடுத்துக்கொண்டிருக்கிற பெண்களை பார்க்குறோம். சொன்னாங்கல்ல இன்னைக்கு ஒரு முக்கியமான, நான் ஒன்று சொல்லட்டுங்களா? பொதுவாக கவிதை எழுதுகிற ஆண்கள் எப்படி தெரியுமா எழுதுவாங்க? பெண்களை வர்ணிச்சு எழுதுவான். நம்ம ஆளுக்கு அது பெரிய அதெல்லாம் கற்பனை கொட்டும் அப்படியே, மானே தேனே நிலவே மலரே எல்லாம் சொல்லுவான்ல. பெண்ணுக்கு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி ஒரு ஆண் சொன்னா, பெண்ணே உன்னை நிலவு என்று அவன் வர்ணிப்பது நீ தேய வேண்டும் என்பதற்காகத்தான், உன்னை மலரே என்று வர்ணிப்பது நீ காய வேண்டும் என்பதற்காகத்தான், உன்னை மானே என்று வர்ணிப்பது உன்னை வேட்டையாடத்தான் அப்படின்னு சொன்னான். கொஞ்சம் எச்சரிக்கை தேவைங்க. இந்த வயசு படிக்கிறதுக்கான வயசு. வாழ்க்கையில நம்ம எல்லாரும் கொண்டாடணும்னு நினைப்போம். வாழ்க்கையை கடைசி வரைக்கும் ஜாலியாக இருக்கணும். ஒன்னே ஒன்று தெரியுங்களா? கடைசி வரைக்கும் நீங்கள் ஜாலியாக இருக்கணும்னு இந்த 24 வயசு வரைக்கும் நம்மளுடைய கடமையை மிகச் சரியாக செஞ்சிட்டோம்னா நம்முடைய கவனம் திசை திரும்பாமல் நம்ம இன்னைக்கு எதுக்காக வந்திருக்கோங்கிற கவனத்தோடு நாம் இன்றைக்கு இருக்கிற கல்வியை நம்மளுடைய படிப்பை சரியாக பண்ணிட்டோம்னா வாழ்க்கை முழுக்க ஜாலி தான். ஆனால் ஜாலியாக இருக்கணும்னு நினச்சிட்டு இன்னைக்கு ஜாலியாக இருக்கிற விஷயங்கள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய சிரமத்தை கொடுக்குங்கிறது ஒரு பொதுவான விஷயம். நான் பெண்களுக்காக ரெண்டு விஷயத்தை சொல்லி நிறைவு செஞ்சுறேன் சுருக்கமாக. ஒரே விஷயம்தான், சவாலா சந்தோஷமா. நீங்கள் நான் டெல்டா பகுதி தஞ்சை மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். நாத்தை பறித்து இன்னொரு இடத்துல நடுவாங்க, அதுக்கப்புறம் தான் அது பயிராக மாறும். ஒரு இடத்துல நட்டு அப்படி பறித்து அங்கே நடுவாங்க. 15 நாள் அதுக்கு டைம். அந்த நாற்றுக்கு 15 நாள் டைம். ஒரு நாற்றை பறித்து 15 நாள் கழித்து தான் அது வளரும். அந்த மண்ணை புரிஞ்சுக்கிட்டு அது வளரும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கல்யாணம் பண்ண போன 3வது நாளே எங்கேயோ 21 வயசு 24 வயசு வரைக்கும் ஒரு குடும்பத்தில் இருந்துட்டு திடீர்னு கொண்டு போய் இன்னொரு குடும்பத்துக்கு புகுந்த வீட்டுக்கு போன பிறகு உனக்கு இது வரமாட்டேங்குது, அது தெரிய மாட்டேங்குது, எங்கள் குடும்ப ரசனையே உனக்கு புரியலை, நீ நாங்கள் வந்து 4 மிளகா வச்சு உரப்பாக சாப்பிடுவோம், நீ காரமே இல்லாமல் சாப்பிடுவோன்னு அந்த பொண்ணை வந்து 5வது நாளிலே கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. அப்படின்னா பெண்களுக்கு மட்டும், ஆண்களுக்கு அந்த சிரமம் இருக்கா? ஏன்னா அவன் அந்த வீட்டில் இருக்கிறான், அவனுக்கு ஒரே வீடு தான், அவனுக்கு புகுந்த வீடு தான், அவனுக்கு எங்கே வளர்றானோ அங்கே தான். ஆனால் பெண்களுக்கு அப்படி இல்லை. இந்த சிரமங்களை சமாளிக்கணும். நீங்கள் பொதுவாக என்ன தெரியுங்களா, இயற்கைக்கும் மனிதனுக்கும் என்ன தெரியுங்களா வித்தியாசம்? இயற்கைக்கும் மனிதனுக்கும் போட்டி வந்துதான்.
அப்போ மனிதன் வந்து சொன்னானா, இயற்கை பார்த்தீங்க பார், நான் சிரிப்பேன், உன்னால் சிரிக்க முடியுமா அப்படின்னு சொன்ன உடனே இயற்கை, உன்கிட்ட சிரிப்பு இருக்கா, என்கிட்ட பூக்கள் இருக்குது அப்படின்னு பூக்களை கொடுத்துச்சான். உடனே மனுஷன், ஓ அப்படியா, அப்போ என்கிட்ட கோபம் இருக்குது அப்படின்னு மனுஷன் கோபத்தை காட்டினானா. இயற்கை பார்த்தா, உன்கிட்ட கோபம் இருக்கா, என்கிட்ட பூகம்பம் இருக்குது, சுனாமி இருக்குது அப்படின்னு. ஓ, என்கிட்ட கோபம் இருந்தால் உங்ககிட்ட சுனாமி இருக்குது, பூகம்பம் இருக்குன்னு மனிதன் தன்னுடைய இரக்கத்தை காட்டினானா. உடனே இயற்கை, உங்ககிட்ட இரக்கம் இருக்கா, என்கிட்ட மழை இருக்குது அப்படின்னு மழை பொழிஞ்சுதான். அப்பதான் மனிதன் தன்னுடைய விடாமுயற்சியும் தன்னுடைய நம்பிக்கையும் காட்டிய போது இயற்கை அவனிடம் தோற்று போனதான். ஆக ஒரு மனிதனுக்கு இயல்பான குணம் என்பது விடாமுயற்சி, நம்பிக்கை. இந்த பெண்களை பார்த்து நான் சொல்றது என்ன தெரியுங்களா? இந்த பெண்களை பார்த்து வாழ்க்கை சவால் தான். இன்றைய பெண்களுடைய வாழ்க்கை சவால் தான். ஆனால் உங்களுடைய பிறப்பே சவால் தானே. யோசிச்சு பாருங்க, பெண்களுடைய பிறப்பே சவாலுங்க. வயிற்றுல இருக்கிறது பெண் குழந்தைன்னு தெரிஞ்ச உடனே கர்ப்பத்தில் கலைக்கிறத பார்த்தோம். பிறந்த குழந்தை பெண் குழந்தைன்னு பிறந்த பிறகு குப்பை தொட்டியில போடுற சம்பவங்கள் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. 4 நாளைக்கு முன்னால் பேப்பர்ல செய்தியை படித்தேன். பிறந்த 3வது நாளில் குழந்தை கொண்டு போய் குப்பை தொட்டியில பார்த்தா போடுற குழந்தை முழுக்க பெண் குழந்தை தான். ஆக பெண்களுடைய பிறப்பு என்பதே ஒரு சவால் தான் என்று சொல்லுகிற போது வாழ்க்கை சவாலாக தான் இருக்கும். இன்னொன்று சொல்லட்டுங்களா? அந்த சவால் தான் வாழ்க்கையை சுவாரஸ்யப்படுத்தும். அதுதாங்க அந்த சவால். சும்மா எல்லாமே ஈஸியாக கிடைச்சிட்டா நல்லா இருக்குமா வாழ்க்கை? ஒரு சவாலோடு இருக்கிற வாழ்க்கை தான் நமக்கு சுவாரஸ்யத்தை கொடுக்கும். ஆக வாழ்க்கையிலே சந்தோஷம் இருக்கிறது. அந்த சந்தோஷம் பொதுவாக எல்லாருக்கும் இருக்கிறது. பெண்களை மட்டும் எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு சவாலோடு கூடிய சந்தோஷம்தான் இருக்கிறது. அந்த சந்தோஷத்தை விட சவால்கள் அவர்களுக்கு அதிகம் இருக்கிறது. அதை எதிர்கொள்கிற சக்தியும் அவர்களிடம் இருக்கிறது என்கிற காரணத்தால் அதிகம் இன்றைய பெண்களுக்கு சந்தோஷத்தை விட சவால்களே. அதை ஒரே வரியில் சொன்னால் சவாலே சமாளி என்று சொல்லி இதுகார் விருது கேட்டவங்கள் அத்தனை பேருக்கு நன்றி கூறி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.